வணக்கம் நேர்களே, AQSE Group YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். தினசரி விவசாய பொருள் விலை நிலவரங்களை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. தற்பொழுது தமிழகத்தின் கொப்பரை தேங்காய் கொள்முதல் விலை நிலவரங்களை பற்றி பார்க்கலாம். தங்களுக்கு மேலும் ஏதேனும் தகவல் தேவையெனில் கீழே கொடுக்கப்பட்டுள்ள வாட்ஸ்அப் நம்பரை மட்டும் தொடர்பு கொள்ளவும். கொடுமுடியில் முதல் தர கொப்பரை 115 ரூபாய் 65 காசுகள் முதல் 129 ரூபாய் 69 காசுகள் வரையிலும், கொடுமுடியில் இரண்டாம் தர கொப்பரை 95 ரூபாய் 15 காசுகள் முதல் 121 ரூபாய் 60 காசுகள் வரையிலும், எழுமாத்தூரில் முதல் தர கொப்பரை 124 ரூபாய் 65 காசுகள் முதல் 132 ரூபாய் 99 காசுகள் வரையிலும், எழுமாத்தூரில் இரண்டாம் தர கொப்பரை 76 ரூபாய் 99 காசுகள் முதல் 120 ரூபாய் 65 காசுகள் வரையிலும் கொள்முதல் செய்யப்பட்டது. காங்கயம் எடிபிள் குவாலிட்டி 138 ரூபாய் முதல் 145 ரூபாய் வரையிலும், காங்கயம் மேரிகோவில் 114 ரூபாய் 50 காசுகள் முதல் 128 ரூபாய் வரையிலும், காங்கயத்தில் 123 ரூபாய் முதல் 128 ரூபாய் வரையிலும், பவானியில் 100 ரூபாய் முதல் 125 ரூபாய் வரையிலும் கொப்பரை தேங்காய் கொள்முதல் செய்யப்பட்டது. தேங்காய் தொட்டி ஒரு கிலோ 12 ரூபாய் முதல் 13 ரூபாய் வரையிலும், தேங்காய் புண்ணாக்கு வெள்ளை 40 ரூபாய் முதல் 41 ரூபாய் 66 காசுகள் வரையிலும், தேங்காய் புண்ணாக்கு சால்வெண்ட் 21 ரூபாய் 66 காசுகள் முதல் 22 ரூபாய் 50 காசுகள் வரையிலும், தேங்காய் எண்ணெய் 183 ரூபாய் 33 காசுகள் முதல் 186 ரூபாய் 66 காசுகள் வரையிலும் கொள்முதல் செய்யப்பட்டது. தொடர்ந்து இது போன்ற விவசாய தகவல்கள் மற்றும் இதர விவசாய விளைபொருட்களின் விலை நிலவரங்களை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். தங்களுக்கு மேலும் ஏதேனும் தகவல் தேவையெனில் கீழே கொடுக்கப்பட்டுள்ள வாட்ஸ்அப் எண்ணை மட்டும் தொடர்பு கொள்ளவும். இந்த வீடியோவை உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.